ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனல் மூலிமா நம்ம பல்வேறு தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நர்சிங் படித்தவங்களுக்கு அரசு வேலை, மத்திய அரசுடைய வேலைவாய்ப்பு வந்து notification அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் காலி பணியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலி பணியிடங்களை வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. நர்சிங் படித்தவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இதை வந்து நல்லா பயன்படுத்திங்க. இது கல்வி தகுதி என்ன அப்படின்னா, பிஎஸ்சி ஹானர்ஸ் நர்சிங் வந்து படிச்சிருக்கணும். நர்சிங் படித்ததை கவுன்சிலில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி டிப்ளமோ இன் ஜெனரல் நர்சிங் படித்தவங்களும் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதே போல் ஒரு வருஷம் அனுபவம் இருக்குன்னு, ஐம்பது பெட்டு படுக்கை வசதி உள்ள ஹாஸ்பிட்டலில் ஒரு வருஷம் வந்து வேலை செஞ்ச அனுபவம் வந்து இருக்குன்னு. ஏஜ் லிமிட்னா பதினெட்டு வயசுக்கு மேலே அவங்க அப்ளை பண்ணணும். எந்த வயசுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஏஜ் லிமிட் வந்து முப்பது வயசு, இடபிள்யூஎஸ் அந்த கேட்டகரியில் முப்பது வயசுக்குள்ளே பண்ணணும். ஓபிசியாக இருக்கிறவங்க முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே பண்ணணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். இது எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, U P S C dot government dot in என்ற வெப்சைட்டில் போனால் நம்ம இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான கடைசி நாள் இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நாம் அந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து அரசு அரசுனுடைய வேலை தான். இது வந்து நர்சிங் படித்தவங்க வந்து பயன்படுத்திக்கங்க. இதற்கான notification வந்து யாருக்கோ தேவைப்படுச்சுன்னா கமெண்டில் வந்து தெரியப்படுத்துங்க, notification அனுப்புகிறோம். அதுலேயே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நம்ம கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதற்கான விளக்கம் கொடுக்குறோம். நர்சிங் படித்த நண்பர்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. மொத்தம் காலி பணியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலி பணியிடம். இந்த தகவலை வந்து உங்களோட மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. இது போன்ற பல்வேறு தகவலை நம்ம தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.